குரு ஹோரை அப்படிங்கிறது அஹ், சுபகாரியங்களுக்காக, அதாவது திருமண தேதி நிச்சயம் பண்ணணும் அப்படின்னா குரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒரு வியாழக்கிழமையா ஒரு குரு ஹோரையில் எந்த விஷயம் செஞ்சாலும் அது வந்து சுபமாக தான் நடக்கும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும். அந்த நேரத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் பேசுகிறது, கடன் கொடுக்கறதோ, கடன் வாங்குறதோ, கடன் பற்றி யார்ட்டையாவது பேச போகிறதோ, இந்த மாதிரிலாம் அசுபமான விஷயங்கள், அதே மாதிரி அவமதிப்புக்கு உள்ளாக்குற மாதிரி எந்த விஷயங்களையும் செய்யாமல் மரியாதைக்குரிய எந்த விஷயத்தையும் குரு ஹோரையில் செய்கிறீங்க அப்படின்னா சுபிக்ஷமாக இருக்கும். சுக்கிர ஹோரை அப்படின்னு பார்க்குறப்ப சுக்கிரன் அப்படின்னாலே பெண், பெண் சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருந்தாலும் சுக்கிரன் ஹோரையில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக செய்யலாம். இப்போ வந்து உங்கள் வீட்டில் வந்து பெண் குழந்தைகள் இருக்காங்க, பெண் குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது முடிவெடுக்க வேண்டியது இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது ஆடை ஆபரணம் வாங்கி கொடுக்க வேண்டியதாக இருக்குது, அன்றைக்கி நீங்கள் நகை வாங்க போகிறீங்க, எல்லாமே சுபிக்ஷமாகவே வந்து உங்களுக்கு சேரும். அது வந்து வளர்பிறை காலத்தில் அந்த சுக்கிரன் ஹோரையில் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாமே சுபிக்ஷமாகவே இருக்கும். அந்த நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு கடன் கொடுக்காம இருந்துக்கிறது, கடனை அடைக்க போகிறேன் அப்படிங்கிறதும் சுக்கிரன் ஹோரையில் இல்லாமல் இருந்துக்கிறதும் நல்லது.